பல கால்கள் கொண்ட கரப்பான் பூச்சி உங்கள் தோலின் மேல் ஓடுவதை எப்படி உணர்வீர்கள்? அதுவே உங்கள் தொண்டையின் உள்ளே ஊர்ந்து சென்றால் எப்படி இருக்கும்? இப்படி ஒரு நிகழ்வு தான் சீனாவின் ஹெனான் மாகாணத்தை சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதான ஹைகோ என்பவரின் வாழ்க்கையில் அரங்கேறியுள்ளது. இந்த சம்பவம் சமூக ஊடகங்களில் நெட்டிசன் மத்தியில் ஆர்வத்தையும் தூண்டியுள்ளது. சீனாவின் ஹெனான் மாகாணத்தில் வசிப்பவர்தான் ஐம்பத்தெட்டு வயதான ஹைகோ என்பவர். இவர் தூங்கும்போது எப்படியோ கரப்பான் பூச்சியை உறிஞ்சியுள்ளதினால் அது மூக்கின் உள்ளேயே சிக்கியுள்ளது. பின்பு இவர் எழுந்ததும் மூக்கிற்குள் ஏதோ ஊறுவது போல உணர்ந்து கொண்டார். சிறிது நேரத்தில் அது தொண்டைக்குள் போவதையும் உணர்ந்தார். ஆனால் அந்த அளவுக்கு தொந்தரவு செய்யாமல் இருக்கவே மீண்டும் தூங்க சென்ற அவர் இயல்பு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். இருப்பினும் அவரது உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகியது. சில சமயங்களில் அவருக்கு வாய் துர்நாற்றம் ஏற்படவே உடனடியாக மருத்துவரை சந்திக்க முடிவு செய்தார். மருத்துவர் சிடி ஸ்கேன் செய்து பார்த்ததில் கரப்பான் பூச்சி அவரது சுவாச குழாயில் சிக்கியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஒரு மணி நேரம் நீடித்த சிகிச்சைக்கு பின் கரப்பான் பூச்சியை மருத்துவ குழுவினர் அகற்றினர். இறுதியாக ஹைகோ ஒரு நாள் கழித்து மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். டாக்டர் லிங்லிங் ஒரு நேர்காணலில் இது போன்ற ஒரு நிகழ்வை இதற்கு முன் பார்த்ததில்லை என்று குறிப்பிட்டார். இந்த செய்தி இணையத்தில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. பலர் இதை நகைச்சுவையாக கண்டாலும் இது ஆபத்தான விளைவுகளுக்கு வழிவகுக்கும் என்பதால் பலருக்கு இது கவலைக்குரிய விஷயமாக மாறியது. இதுபோல தகவல்கள், நிகழ்வுகள், வைரல் மற்றும் ட்ரெண்டிங் வீடியோஸ்க்கான எங்களது சேனலை சப்ஸ்கிரைப், லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்கள்.